ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சிக்கு உட்பட்ட இருபத்தி ஏழு வார்டுகளுக்கு பொன்னை ஆற்றிலிருந்து பைப்லைன் மூலம் குடிநீர் கொண்டு வந்து வீடுகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக மஞ்சூர் கண்டிகை எறும்பி கிராமத்துக்கு இடையே ஏழு இடங்களில் குடிநீர் பைப் உடைந்து குடிநீர் வீணாகி வெளியேறி வருவதாக நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்விக்கு பொதுமக்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். உடைந்த குடிநீர் பைப்புகளை சீரமைக்க வேண்டும் என பணியாளர்களுக்கு உத்தரவிட்டனர். இந்நிலையில் மஞ்சூர் கண்டிகை அருகே உடைந்த பைப் லைன்களை சீரமைக்கும் பணி நடைபெற்று வந்தது. இந்த பணிகளை நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி, ஆணையர் கன்னியப்பன், பொறியாளர் ஆசிர்வாதம், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், நகராட்சி கவுன்சிலர் மோகனா சண்முகம் ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டனர். அப்பொழுது நகராட்சி பணியாளர்கள் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.